ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டுக்கு இந்த உக்களிங்கிற ஸ்வீட்டு பிரசித்தி பெற்ற ஃபேமஸான இந்த ஸ்வீட்டு இந்த புத்தாண்டுக்கு நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்க. அன்னபூரணியின் ஆசியோடு அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும். இந்த உக்களி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன, ஒரே ஒரு கப்பு அரிசி, பச்சரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு. இதோட பாசிப்பருப்பு சேர்க்கும்போது இந்த உக்களி ஸ்வீட்டு இன்னும் சூப்பராக செமையாக இருக்கும், டேஸ்ட்டும் அமோகமாக இருக்கும். வறு போடும்போதே நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் இதோட சேர்த்துட்றேன். மிக்சியில் அரைப்படும்போது அதுவும் வாசனையாக நல்லாயிருக்கும். தனியாக ஏலக்காய் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அதையும் சேர்த்து ரவை பதத்துக்கு நீங்கள் இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரவை பதம் ஒரு கப்புன்னா 1.5 கப்பு வெல்லம் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த கப்பு அளவு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பு 1.5 கப்பு வெல்லம் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெல்லம் கரைச்சிக்கிறேன் நான். அதில் மண் தூசி தும்பு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை மொதல் நான் கரைச்சிக்கிறேன். கரைச்சி அந்த வெள்ளைப்பாகை நான் தனியாக எடுத்துடுறேன். இந்த வெள்ளைப்பாகில் வந்து நான் குக்கரில் சேர்த்து அதோட இந்த ரவை பதத்தில் உடைச்ச அரிசியை நான் கலந்துக்கிறேன். இது இப்படி பண்ணும்போது கட்டிகள் இல்லாமல் சீக்கிரமாகவே வந்துடும். குக்கரில் வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் ஒரு பக்கமாக வச்சுட்டோம்னா வடைச்சட்டியில் நிறைய நேரம் கிண்டுற நேரம் நமக்கு மிச்சமாகும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக செமையாக இந்த உக்களி வரும். அந்த பக்கம் குக்கரில் அது இருக்கட்டும். இங்கே வந்து வடைச்சட்டியில் கொஞ்சம் முந்திரி, பொடியாக நறுக்கிய முந்திரி, அப்புறம் தேங்காய். நான் வந்து தேங்காய் பல்லு பல்லு போடாமல் துருவலாக தாங்க போட்டிருக்கேன். துருவலாக போடும்போது பெரியவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் துருவல் தான் இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து பாதி மேலே கார்னிஷ்க்கு எடுத்து வச்சுருங்க. மீதி உள்ள இதில் வந்து அந்த குக்கரில் உள்ள அந்த பாதி வெந்த இதை வந்து அப்படியே அந்த வாணலில் சேர்த்து இப்போ கிண்டிட்டு வரும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த வேலை முடியுங்கிறனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாகவுமே நீங்கள் இதில் கிண்டும்போது அது வெந்து சுருண்டு வரத்துக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக சுவையாக இங்கே பாருங்கள், நல்லா களி உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இந்த உக்காரை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பக்கம் இதை வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து வச்சு நம்ம அப்பப்போ சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே இது நல்லா ஊறி டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் பெரியவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சுவையான இந்த உக்காரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது குழந்தைங்களுக்கு இதை சர்வ் பண்ணி சாப்பிட கொடுங்க. அனைவருக்கும் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.